Hi hello friends, welcome to Tanisha Princess YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேப்டன் அவர்களுடைய கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வந்திருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் அவர்களுடைய கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்துட்டு ஆஹ் நிகழ்த்தி இருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ரெண்டு அதிசயம் நான் ஆச்சரியப்பட்டேன். அந்த ரெண்டு அதிசயமும் நான் இந்த வீடியோல உங்களுக்காக கேப்சர் பண்ணி சொல்லியிருக்கேன். அது தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா உங்கள் காலணிகளை வெளியே விடவும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போர்டு வச்சிருக்காங்க என்ட்ரன்ஸ்ல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இதை கோவிலா வந்துட்டு மக்கள் எல்லாருமே மதிக்கிறதுனால ஒரு கோவில்ல எப்படி நம்மளுக்கு வச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி தாங்க இங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே போர்டு இருக்கு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஆஹ் நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொடி அவங்களுடைய தலைமை கழகத்திலேயே தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா கேப்டனுக்கான கோவிலையும் அவங்க வந்துட்டு எழுப்பியிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா குடிநீர் வந்து எப்பயுமே வந்துட்டு இருக்கும். தண்ணி வந்து எப்பயுமே ஆஹ் கிடைக்கும், குடிக்கிற தண்ணி. அது மட்டும் இல்லாம தினந்தோறும் வந்துட்டு அன்னதானம் வந்து நடைபெறுங்க. மதிய வேளையில வந்துட்டு உணவு வந்து இங்க வழங்குவாங்க. அது பிறகு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் நினைவு அன்னதான அறக்கட்டளை, இது இது கீழே தான் வந்துட்டு மதியான ஆஹ் நேரங்கள்ல வந்துட்டு உணவு வந்துட்டு அன்னதானம் செய்வாங்க. ஆஹ் அவருடைய போஸ்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு ஆஹ் செவுத்துல வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்களா மக்கள் எல்லாருமே இங்க வந்து ஸ்லிப்பரை கழட்டி விட்டுட்டு இதுதான் என்ட்ரன்ஸு, இது வழியா போயிட்டு தான் ஆஹ் கேப்டன் அவர்களுடைய கோவிலுக்கு நம்ம வந்து உள்ள போக முடியும். அதுவும் இல்லாம இந்த லைன்ல ஃபுல்லாமே அவருடைய ஆஹ் புகைப்படம், அதுவும் இல்லாம அவர் சொன்ன வார்த்தைகள்ங்க, ஆஹ் அது எல்லாமே அதுல மேலேயே போட்டிருந்தாங்க. ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பரா இருந்தது. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்ற ஆஹ் வாக்கியம். அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவருடைய ஃபேமஸா அவர் என்னென்ன வார்த்தைகள் ஆஹ் எல்லாம் பேசினாரோ அது எல்லாமே அங்க வந்துட்டு அவருடைய புகைப்படத்துக்கு மேலேயே வந்துட்டு போட்டிருந்தாங்க. விவசாயம் பத்தி, மக்களுக்காக அவரு சொன்ன சொன்ன ஒவ்வொரு இதுவும், காசு என்னையா காசு, காசு பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், செத்தா வந்துட்டு அருணா கயிறு கூட அறுத்துக்கிட்டு தான் புதைப்பாங்கன்ற மாதிரி அவர் சொன்ன இன்னொரு ஒரு ஃபேமஸான டைலாக்கும் அவருடைய புகைப்படத்து மேலேயே போட்டிருந்தாங்க. அதெல்லாம் படிக்கும்போது ரொம்பவே நெகிழ்ச்சியா இருந்துச்சு.
ஸோ இது லைன் ஃபுல்லுமே அவருடைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃபோட்டோஸு ப்ளஸ் வந்துட்டு அவர் பேசிய வார்த்தைகள் வந்து அப்படியே அங்கே போட்டிருக்காங்க. ரொம்ப இதுவாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ரெண்டு அதிசயம் சொல்லிட்டேன். ஆக்சுவலாக மூணு அதிசயங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது நீங்கள் இப்போ போக போக பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த புகைப்படம் அந்த இதெல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க, சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதிசயம் வந்துட்டு என்ன தெரியுங்களா? இங்கே பாருங்க, முடி காணிக்கை. இங்கே வந்து இவருடைய கோவிலில் வந்து முடி, உங்களுடைய முடியை காணிக்கையாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்களே வந்துட்டு உங்களுக்கு முடி இது பண்ணி கேப்டன் அவர்களுக்கு காணிக்கையாக செலுத்திடுவாங்க. இந்த மாதிரி நிறைய மக்கள் செஞ்சுட்டு இருக்காங்கங்க. இதெல்லாம் எத்தனை பேருக்கு கொடுத்து வச்சிருக்கோம், எத்தனை பேர் வந்துட்டு இந்த மாதிரி மக்களால் போற்றப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. நிஜமாவே வந்துட்டு அவ்வளோ ஒரு இதுவாக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கே. டெய்லியுமே கேப்டன் அவர்களுடைய ஆலயத்துக்கு வந்து நிறைய மக்கள் வந்துட்டே தாங்க இருக்காங்க. அவர் கூட செல்ஃபி எடுத்துக்கிறதும், அவரை வந்து வணங்கிட்டு பூக்கள், மாலை, அதுக்கப்புறமா தீபம் அதெல்லாம் ஏற்றிட்டு போறாங்க. இது எல்லாமே அப்படி இருக்குங்க பார்க்கறதுக்கே.
அது மட்டும் இல்லாம அவருடைய உருவ சிலை, அதுக்கு முன்னாடியே ரெண்டு பெல்லும் வச்சிருக்காங்க. அவருக்கு வந்துட்டு நம்ம வேண்டதை வேண்டிட்டு அந்த மணியை வந்துட்டு அடிச்சோன்னா அது கேப்டனுக்கே போய் சேர்ந்து அவர் காதுல ஒலிச்சதா வந்துட்டு அப்படியே நம்மளுக்கு மனசு அவ்வளோ நிறைவா இருந்துச்சு. அவ்வளோ ஒரு நிம்மதி கிடைக்குதுங்க. நீங்க கண்டிப்பா போகாதவங்க ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஆஹ் நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் ஒரு மன நிம்மதி கிடைக்குது. நாமளும் வந்துட்டு கேப்டன் அவர்களை வணங்கிட்டு மலர்கள் வந்துட்டு ஆஹ் போட்டாச்சு. ஆஹ் மலர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசல்லையே விற்பாங்கங்க. பூக்கள் எப்பயுமே நீங்க அங்கேயே வந்துட்டு வாங்கிக்கலாம். அவங்களுக்கும் ஒரு சிறு தொழிலாளர்களுக்கும் நல்ல ஒரு இதுவா இருக்கும். இதனால பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மக்கள் வந்துட்டு அஹ் பார்க்க வராங்க. கை குழந்தைங்களை தூக்கிட்டு சின்ன பசங்க, காலேஜ் படிக்கிறவங்க, ஒர்க் பண்றவங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் வந்துட்டு கேப்டன் அவர்களை பார்த்துட்டு வணங்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஆஹ் நிஜமாவே இவங்க எல்லாமே இப்போ வரைக்குமே வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவர் வந்துட்டு இறந்தும் வந்துட்டு எவ்வளோ ஒரு ஆஹ் மன நிம்மதியான ஒரு ஆற்றலை வந்து மக்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்றது தாங்க உண்மை.
அதுக்கு அடுத்தது எங்கேயுமே நடக்காத ஒரு மிகப்பெரிய அதிசயம் தாங்க சொல்லணும். கேப்டன் அவர்களுக்கு வந்துட்டு ஆரத்தி காட்டுறாங்க. ஆரத்தி காட்டி அதுல வந்துட்டு அந்த விபூதி எல்லாமே அந்த ஆரத்தியை தொட்டு கும்பிட்டுட்டு அந்த விபூதி எடுத்து வச்சுட்டு போறாங்க. எங்க நடக்கும் பார்த்துக்கோங்க. இது வந்து பயங்கரமா ஆச்சரியமா இருந்துச்சு. இரண்டாவது அதிசயம் வந்துட்டு என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் கேப்டன் அவர்களுடைய ஆலயத்துல வந்துட்டு அந்த ஒலிக்கக்கூடிய அந்த பாடல் நீங்களே கேளுங்களேன். எப்படி இருக்குல்லங்க கேட்கவே. ஆஹ் நீங்க அந்த இடத்துக்கு வந்துட்டு கேப்டன் அவர்களை வணங்கிட்டு அப்படியே அந்த பாடலும் வந்து கேட்கும்போது அப்படியே அவ்வளோ ஒரு நிம்மதி கிடைக்குது. ஆஹ் கண்டிப்பா இது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாவும் அவ்வளோ ஒரு இதுவாகவும் இருந்துச்சுங்க. ஸோ கண்டிப்பா தூரமா இருக்கவங்க வரணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களாம் நம்மளுடைய கேப்டன் ஆலயத்துக்கு கண்டிப்பா வந்துட்டு போங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட மன நிம்மதி கிடைச்சது, இது இது வரைக்கும் நீங்க வந்து விசிட் பண்ணியிருந்தவங்க யாரா இருந்தீங்கனாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இப்போ இப்போன்னு இல்லாம எப்பவுமே நம்ம கேப்டன் கேப்டன் தான். நம்ம கேப்டனை போல இன்னொரு ஒருத்தர் வந்துட்டு பிறக்கவும் போறதில்ல, ஆஹ் எப்பயுமே வரவும் போறதில்ல. ஸோ இப்பேற்பட்ட ஒரு கேப்டனை வந்துட்டு வணங்கி நம்ம வந்து அவருக்கு மரியாதை செலுத்துறதுன்றது வந்துட்டு எப்பவுமே நடந்துட்டு இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒருத்தர் தாங்க மக்களுக்காக வாழ்ந்தவர், மக்களுக்காக நிறைய நல்லதை செஞ்சவர், அவங்களுக்காக யோசிச்சவர். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களுடைய ஒரு பெரிய உருவச்சிலை, அதையுமே வந்துட்டு இப்போ கட்டிட பணிகள் வந்துட்டு நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாக செட் பண்ணி கட்டிட்டதுக்கு அப்புறமா அங்கேயுமே மக்கள் எல்லாருமே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு கேப்டனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு துளசி செடி வச்சுருந்தாங்க. பார்க்கவே வந்துட்டு ரொம்பவே ஒரு புனிதமாக இருந்துச்சுங்க. பின்னாடியே வந்துட்டு பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய சிலை, அவருடைய உருவப்படம் எல்லாமே இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவை முழுசாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.